ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இருக்கிறது எல்லாமே வாங்கியாச்சு. பையில் புக்கு வாங்கியாச்சு. அவர் இன்னுமே இங்கே பா பாண்டிச்சேரியிலலாம் வந்து கேட்டாங்களாமா, மருந்து இல்லைன்னாங்களாமா. இன்றைக்கி தான் வந்துச்சுன்னு சொன்னார். நேற்று சாயந்தரம் வந்துச்சுன்னு சொன்னார். சாமி முள்ளு முள்ளு இருக்கும், முள்ளு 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 சாமி முள்ளு கம்முன்னு வெறுங்காலில் வராத.
நீ வாட்டுக்கு போயிட்டு இருக்கிற. செம்பரியாட்டுக்கால் மாதிரியே இருக்குது பாக்குறதுக்கு. அதே மாதிரி முடி.
அம்மா கொடுங்க, ரொம்ப நல்லதாம்மா. நாலாயிரம் வியாதி குணப்படுத்துதாம்மா.
அம்மா
இந்த ரெண்டு பெரிய சே அம்மா. ஏய் வணக்கம், சாமி சரணம் எல்லாத்துக்குமே.
சாமி சரணம்.
வாங்க, நாங்கள் வந்து இப்போ சத்தியமங்கலம் கிளம்பிட்டோம் மருந்து வாங்குறதுக்கு.
ஆமாங்க.
அப்படியே போகிற வழியில் எங்கள் அம்மா வீட்டை தாண்டி தான் போவோம். அப்படியே எங்கள் அம்மாவையும் போய் பார்த்துட்டு எங்கள் தங்கச்சியும் போய் பார்த்து அப்படியே கூட்டிகிட்டு போகலாம்.
ஆ.
எங்கள் தங்கச்சி கூட்டிகிட்டு போகலாம், அவங்க சும்மா தான் கிடையாது, கோபி வேலையாம்மா. சரி போயிட்டு அப்படியே சத்தி.
ஆமாங்க. அண்ணன் வேற வேலைக்கு போயிட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னாங்க. சரி நாங்க வரோம் போலாம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் போயிட்டுங்க. லிமிட்டட் ஸ்டாக்கில் தான் மருந்து இருக்குது. அத்தை இருக்கிற அத்தனை மருந்தையும் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஆமா.
வந்துட்டு இருக்கு முன்கூட்டியே இப்போ பதிவு பண்ணி எல்லாத்துக்குமே நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம் நாங்கள்.
ஆமாங்க.
அப்புறம் இப்போ நேற்று முந்தா நேற்றுலாம் இப்போ புக் பண்ணிங்களுக்கு நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஒரு வாரத்தில் ஒரு வாரம் முன்னாடியே அவர் சொன்ன சொன்னார். நான் போய் சொல்லிட்டு வந்துடுவேன் எத்தனை பேர்த்துக்கு அப்படின்ட்டு.
ம்.
அவர் வாங்கி வச்சோடனே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஆமாங்க.
சரி வாங்க, அப்படியே ட்ராவல் பண்ணுவோம். தான் இன்றைக்கி விலாகு. போயிட்டு எங்கள் அம்மாவை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம்.
ம்.
இங்கே வாருங்க சாமி, என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு. தங்கப்பட்டி சிக்கு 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 சிக்கு. அம்மா உள்ளூர் சாத்திட்டு போகிறாங்கன்னுங்க. அங்கே வராங்க, அங்கே போகிறோம் பாரு.
ஏய் என்னடா நீ வாட்டுக்கு போயிட்டே இருக்கிற?
ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊருக்கு வந்தாச்சு பாருங்க. ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு நிறுத்தினேன், கார் நிறுத்தினேன். நீ பாருங்க, பூரா வந்து ஆவாரம் பூ செடிகளாக இருக்குது. எத்தனை செடின்னு பாருங்களேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெட்டுக்கு நேரம் எல்லாம் ஆவாரம் பூ தான் செடி. அங்கே பாருங்க, அங்கே சாமி முள்ளு முள்ளு இருக்கும், முள்ளு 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 சாமி முள்ளு கம்முன்னு வெறுங்காலில் வராத.
ரெண்டு பக்கம் ஏ கையில முள்ளு. நீ வாட்டுக்கு போயிட்டு இருக்கிற. அம்மா எடுத்துக்கிறவா.
இங்கே பாருங்க, ஃபோட்டோ எடுக்கலான்னு ஸ்டாண்டை மாட்டிட்டு இங்கே தான் பாருங்க கருப்பராயன் கோயில். வர வழியில் ஒண்டி முனியப்பன் கோயிலுக்கு ஒரு மாலை பார்த்த இவளுக்கு மல்லிப்பூ வாங்கலாம். இந்த சாமி இவங்க இவங்களுக்கு கிளம்பாரு.
இவங்களுக்கு
இவங்களுக்கு மல்லிப்பூ வாங்கலான்னு காரணம் எடுத்துன்னா மாலை ஒன்று பார்த்தங்க பெருசாங்க பாருங்க, ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க, எத்த சோடு மாலைன்னு. ஒண்டி முனிப்பனுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒவ்வொரு காலைக்கு மாதமெல்லாம் மாதம் மாதம் போகும்போது மாலை ஒன்று வாங்கி போடலான்னு நினைப்பேன். ஏன்னா நாங்கள் வந்து இங்கே எப்படிங்க பூக்கடை வழியாக வரமாட்டோம்.
வரதே இல்லை. ஆமா
அதனால இவ இவங்களுக்குமே பூ வாங்க முடியாது, சாமிக்கும் பூ வாங்குறதுக்கு மறந்துடுறது.
ஆமா.
இந்த டைம் செவியூரில் கரெக்டாக செவியூர் பூக்கடை நல்லா ஞாபகம் பண்ணி வச்சுங்க.
ஆ வலிக்குது சாமி.
ஏன்னா செவியூர் வழியாக வந்தது கண்டிப்பாக வந்துட்டு தான் போ வந்துட்டு தான் போவோம்.
சரி கண்டிப்பா வருவோம். ஆமா
அதனால் வர மாதம் மாதம் வரும்போதெல்லாம் இது பண்ணிடலாம்.
சரிங்க.
இந்த டைம் தேங்காய் தான் வாங்க முடியல. இதை வா தேங்காயும் வாங்கிட்டோம்னா கையோட வேலை முடிஞ்சுச்சு, சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
ம். வேலையை முடிச்சு சாமி கும்பிட்டு வந்துடலாங்க.
ஆ சரி, என்ன கோபி மார்க்கெட்டில்
ஆமாங்க. ஆ
கோழி மார்க்கெட் போவோமா? சத்தி போவோம். சத்தி மார்க்கெட் இருக்கா? இல்லாமல் இருக்காதே.
சக்தியில இருக்குங்க, இல்லாம இருக்காது.
சரி, அங்கே போய் தேங்காய் வாங்கிட்டு வருவோம்.
ஆ
இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கையோட சாமி கும்பிட்டு
ஆமா, வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வந்துருவோம்.
நிறைவேற்று. சரிங்க, ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பலாம்.
செம்பரியாட்கால் மாதிரியே இருக்குது பாக்குறதுக்கு. அதே மாதிரி முடி.
அம்மா கொடுங்க, ரொம்ப நல்லதாம்மா. நாலாயிரம் வியாதி குணப்படுத்துதாம்மா.
அம்மாவுக்கு தான் கால் வலியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற அப்படி இல்லைங்க, இதெல்லாம் கொடுங்க, ரொம்ப நல்லது.
ஆமா. ம் இது நான் வீடியோல தான் பாத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்பதான் முதல் முறையே பாக்குறேன்.
ஆமாம், தொட்டு பார்த்தா முடி மாதிரியே, ஆட்டு முடி மாதிரியே இருக்கும்.
நீங்க பாத்துருக்கிறீங்களான்னு சொல்லுங்க.
ஆட்டு முடியாட்டமே இருக்குது.
அதே சேம் அதே மாதிரி இருக்குது.
ஆமாம்,
மேலே இதெல்லாம் சுரண்டிருங்க, சுரண்டிட்டு அப்புறம் மேல் தோலை நீக்குங்க.
ஆ. ம்.
பார்த்தீங்கன்னா ஊட்டியில் கிடைக்குதாம்மா. அது பாறை பாறைக்கு நடுவால் தான் வருமாம்மா.
ஆ பாறைக்கு
ம்.
இப்போ நிறைய பேர் இதை தோண்டி தோண்டி எடுக்கிறதுனால அது இப்போ தடையே போட்டாங்களாம், தோண்டக்கூடாது அப்படிங்கிற
கொல்லிமலை.
ம்.
மாதிரி.
ம்.
அதனால தெரியாமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வீடியோல தான் நான் பாத்துருக்கிறேன்
ஆ
ம்
ஒரே டைம்.
நான் இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுங்க.
இங்க பாருங்க, லட்டுக்கள் வந்திருக்குது.
ஆ வந்துருச்சு. ஆ அதையும் கொடுக்கலான்ட்டே இருந்து பாரு, இப்போ தான் ஒரு நேரங்காலம் வந்துருச்சு.
நல்லா இருக்குதா?
ஆமா, இன்னைக்கு நான் கரெக்டா ஞாபகம் வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். ஆ நல்லா இருக்குதுங்க.
போன டைமே சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்கி வச்சிருக்காங்க. இந்த டைம்
ஆ நானும் ஒன்று கூட சாப்பிட்டு பார்க்கல.
கடையில வந்து வேற ஏதாவது சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் நல்லது தானுங்க.
ஏன் பார்க்கவே
நீங்கள் ஒன்று எடுங்க பார்க்கல, நான் இன்னும் சாப்பிட்டே பார்க்கல.
கோழியாவா?
ஆமா, அன்னைக்கு இன்னும் சாப்பிடவே இல்லைங்க.
ம்
ஆட்டுக்குட்டி கோழி.
ஆட்டுக்குட்டி எங்க?
ஏமா?
ஆட்டுக்குட்டி
ஆமாமா.
ஆட்டுக்குட்டி
இதுக்கு ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி இத்தனை குட்டிகளை பார்க்கும்போது அது ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஆ ஏன் பாப்பா?
நான் அங்க கோ கொடாப்பு வச்சு மூடி இருந்தேன்ல கோழி குஞ்சு.
ஆ ஆ
ஏமா
ஓ, அதை காணோம்னு தொலாவிட்டு இருக்கிறானா?
காணன்னு கேட்டு இருக்கிறானுங்க.
அந்த குண்டானது வச்சிருக்கிறாங்க, தெரியல.
ஓ தெரியல. எப்படி இருக்குதா சாமி ஆட்டுக்குட்டி?
இந்தா காயத்ரி, உனக்கு ஒண்ணு. ஆயிரம் இருக்கு.
பொடிச்சு பொடிச்சு போட்டுருங்க.
நல்லா இருக்குதா?
சாமி உண்மையிலே சூப்பராக இருக்குது.
அதான் நானும் சொன்னாங்க, சூப்பரா இருக்குதுங்க.
இது எதுல செஞ்சது?
கருப்பு கவுனி
ஏ கருப்பு அப்படியே எப்படி கரையுது அப்படியே.
ஆமாங்க, நல்லா இருக்குதுங்க.
சாரின்னு போட்டுருக்குது.
ரத்த சார் அது ஒரு விதமான இருக்குங்க. அதுல ஒரு இருபத்தஞ்சு, இதுல ஒரு இருபத்தஞ்சு.
ம். இந்த பாக்ஸ் எவ்வளவு?
அந்த பாப்பா வேற என்ன மறந்து வச்சு வள்ளியா?
தெரியல எனக்கு பேர்லாம் தெரியாது.
அந்த பாப்பா வேறு வள்ளின்னு நினைக்கிறேன். பாப்பா உண்மையிலே இப்போதான் நான் லட்டு சாப்பிட்றேன், அருமையாக இருக்குது பாப்பா.
இந்தாங்க.
ம்
எனக்கும் வந்து வாட்ஸ்அப்ல வண்டி இருந்தாங்க, வேணும்னா வாங்குங்க சிஸ்டர் அப்படின்னு
போதும். ம்
ஆ நல்லா இருக்குதுங்க, சாப்பிட்டு.
வாங்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு.
சாப்பிட்டு பார்த்தியா?
இல்லைங்க, இப்பதானே கொண்டாந்து கொடுக்குறோம்.
சாப்பிடு சாப்பிடு, ஒரு வாய் சாப்பிட்டு பாரு.
சரி வாங்கி வச்சிருக்கிறீங்கன்னு நான் விட்டுட்டேன்.
நானும் அன்னைக்கு சாப்பிடாம மிஸ் பண்ணிட்டேனேன்னு இப்போ ஃபீல் பண்ணுறேன். இப்போ ஃபீல் பண்ணுறேன் நான், என்னடா சாப்பிடாம விட்டோமே நம்ம அப்படின்னு.
அதான் லட்டு
ம்.
செமையாக்குல
அந்த கருப்பட்டி மனம் மாதிரி வருது.
நல்லா கரையுதுல அப்படியே வாய்க்குள்ள
கருப்பட்டி மெல்ட் ஆகுது.
செமையா இருக்குது.
அந்த சத்து மாவு மாதிரி நெகு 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 இருக்குது.
ம்
ம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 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 லட்டு வேணும்னா நான் டிஸ்பிளேல நம்பர் போடுறேன், நீங்கள் வாங்கி.
இனிப்பு அதிகமாகவும் இல்லாம குறைவாகவும் இல்லாம கரெக்டா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கரெக்டா சூப்பரா செஞ்சிருக்கிறாங்க.
சூப்பரா இருக்குது.
அஞ்சு லட்டு சாப்பிடலாம் மாட்டேங்குது ஒரே முட்டா.
நல்லா இருக்குது. இந்தாங்க.
ஒன்று திகட்டும்ல. ஏன் சாமி வாடா, நான் சாப்பிட்றேன்.
இந்த இன்னொன்னு
நான் இப்படி தான் வாங்கி வைப்பேன், சாப்பிடவே மாட்டேன்.
மயிலுக்கு தான் லட்டு.
இன்றைக்கி சும்மா சாப்பிட்டு வீடியோக்கோசரம் சாப்பிட்டு பார்த்தேன்.
சூப்பரா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எதுக்கு ரெண்டு? இந்தா ஒன்றும் சாப்பிட்றியா?
எனக்கு போதுங்க, நீங்க சாப்பிடுங்க.
ம்
நீங்களும் அஞ்சு சாப்பிடலாம். நீங்க
சொல்கிறேன் அப்படி ஒரு பேச்சு சொல்ல, அதுக்கு நான் அஞ்சு சாப்பிட முடியுமா?
நம்மளுக்கு இது நிறைய கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா
சத்தே இல்லாம இருக்குது.
சத்தே இல்லாமல் இருக்குது. ஆ
குழந்தைங்களுக்கும் கொடுங்க.
ஆ, குழந்தைங்களுக்கும்
இது அந்த நூடுல்ஸ் செஞ்சு வச்சு சொல்லுங்க எப்படி இருக்குது.
அதனாலதான் உங்களுக்கு ஒரு பாக்கெட்டு எடுத்து
நீ ஒன்றும் செய்யவே இல்லை. இன்னைக்கு நைட் செஞ்சு வாங்க பார்க்கலாம்.
இது ராகி இருக்குது.
ஆ சரி. ஆ, இது கருப்பு கொடியா
பரவாயில்ல, பொடி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நூடுல்ஸுக்கு தர மாட்டாங்கல்ல பொடி.
தரமாட்டாங்க, நம்ம தான் ரெடி பண்ணணும்.
பொடி வந்திருக்குது. ம் ம்
பொடி இருக்குது.
பொடியோட சேர்த்தே கொடுத்துட்டாங்க.
பரவாயில்ல, கவுனி அரிசியில செஞ்சிருக்காங்க.
உண்மையில நல்லா இருக்குது. நீ இவங்ககிட்ட வந்து இது மட்டும் இல்லைங்க, நிறைய ஐட்டம் இருக்குது. நான் நம்பர் தரேன், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு தருவாங்க, டெலிவரி பண்ணிடுவாங்க.
ஆமா
இன்னைக்கு ஒரே சத்துக்கெல்லாம் வந்து சேர்ந்துருக்குது.
சத்துக்களை வந்து ஆ
எல்லாமே சத்தானது.
ஆமாம். அப்புறம் ஏன் பாப்பா வர்ற வழியில் இந்த நம்ம கற்பனாயன் கோயில் பக்கத்தில் எத்தான இது ஆவாரம் பூ இருக்குது, அதெல்லாம் பொறிச்சு விற்கலாமா?
எல்லாமே
ம்
விற்கலாம். ஒரு டைம் நான் சேல் பண்ணேன்ல பொரிச்சுங்க.
ஆ
ஆனா அது அந்த அளவுக்கு
ஆ
ரெஸ்பான்ஸ் இல்லைங்க.
இல்ல இல்ல அமௌண்ட் அந்த அளவுக்கு நம்மளுக்கு இதாகல.
பெனிஃபிட்.
கட்டுப்படி ஆகல.
நான் ரெண்டு ஆள் போ பெரியம்மா எங்க மாமியார் ரெண்டு பேரும் போய் பறிச்சுட்டு வந்து இத்தனை பூ பறிச்சு
ம் ம் ஆ
ஆமா, ஒரு சாக்கு வழி வச்சுருந்தீங்களா?
காய வச்சோன்னே இவ்வளோ ஆயிடுச்சு. அது பொடி பண்ணா ரொம்ப கம்மியாகுது,
ஆடா, அத்த ஒரு சாக்கே பொறிச்சு துளி உண்டாயிருச்சா?
சுருங்கிருச்சு. அந்த தலையெல்லாம் பொறிச்சு பூ வச்சதுக்கு.
ம் ஆ
அப்புறம் அது காஞ்சதுக்கு அப்புறம் அரைச்சா கொஞ்சம் தான் வருது. நூறு கிராம் போட்டாவே நிறைய பவுடர் பிடிக்குது.
ம் ஆ அதை அப்புறம் ஒரு நாள் கூலியே செட் ஆகாது,
அப்புறம் அமௌண்ட் அமௌண்ட் சொன்னா யாரு இவ்வளோவா அப்படிங்கிறாங்க. அப்புறம் கொரியர் சார்ஜ்.
அது சும்மா கிடைக்குது அப்படிம்பாங்க. பார்த்தீங்களா? இப்போ கேட்டுக்குங்க பாப்பா சொல்கிறத. நாங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ஃபீட்பேக் கொடுத்துட்டோம்.
உங்களுக்கு வேணும்னா நீங்க சொல்லுங்க, பரவாயில்ல அப்படின்னு.
இப்போ வேணும்னு சொல்லுங்கள், நாங்கள் அப்புறம் அதுக்கு தகுந்த கூலி ஒரு நாளைக்கு ஒரு கூலி ஆயிரம் ரூபாயாவது வேணும்.
ம் எந்த பொருளையுமே நாங்க அவ்வளோக்கெல்லாம் எடுத்துக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கெல்லாம் எடுக்க மாட்டோம்.
ம் ம் ஆ ஆ பார்த்தீங்கன்னா பொரிச்சு விற்றா ஒரு ஆயிரம் ரூபாயாவது நிற்கணும்.
எங்க எஃபெக்ட்டுக்கு எங்க கூலிக்கு தகுந்த மாதிரி தான் வியாபாரம், அவ்வளோதான். ம் ஆமா.
ஏன் பாப்பா?
ஏமா
ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வேலை செய்யறது இல்லைங்க. அது அப்புறம்
ம் என்னம்மா மண்ணில் விளையாண்டுக்கிறீங்களாம்மா?
மண்ணு
வீடியோ எடுக்கணுமாமா? கூ கூ தண்ணி
அப்படியாம்மா, சரி சரி.
தண்ணி நான் சுடுதண்ணி வச்சிருக்கிறேன் ஃபிளாஸ்க்ல.
ஃபோட்டோ எடுக்கிறனா மட்டும் நிற்கிறது இல்லை.
ஆமா, பார்க்கவே மாட்டான்.
இப்படி பார்க்கும்போது நல்லா இருக்குதுல்ல பாப்பா, இப்படி குட்டியில்.
இன்னும் கொஞ்சம்
அது ரெண்டு
ம் இப்போ பார்க்குற நல்லா இருக்குது.
பெருசாயிட்டா தான் இருக்குது. அப்பா
இங்க இடமே தாங்க
குழந்தைங்க மாதிரிதான். குழந்தைங்க சின்னதா இருக்கிற வரைக்கும் ரசிக்கலாம். அப்புறம் குறும்படுதல் அது மாதிரி இது ஆரம்பிச்சு
அந்த மாதிரி பெருசாயிட்டு ரொம்ப சேட்டைகள்.
திண்ணையே தான் ஏறிட்டு திரியுங்க, இங்கேயே தான் வரும்.
இப்பவே முடியல காயத்ரி. துவைச்ச துணியெல்லாம் பல்லுல கடிச்சு இழுத்து கீழே ஓட்டுறது.
ம் ஆடு இது அதுவும் பண்ணுதா? அடப்பா
ரோஜா செடி போய் கொறிக்குது. பெரிய வேலை பண்ணுது இது.
கொறிக்குது.
அது மூணு அட்ட டயத்துல சமையலாங்காட்டின்னு அது மூணு ஒட்டுக்கா குட்டி ஓட்டு.
பட்டுற போகுது சாமி, கண்ணு பட்டுற போகுது, சுற்றி போடுங்களா. சரி போகலாங்க.
போலாங்க, கிளம்பலாம்.
எங்க இருப்பா, உன்னையும் வீடியோ எடுத்துடுறேன். ஏ ஏ ஏ
கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவர் ஆட்டம்.
சரி சரி. ஏ சூப்பராக வளர்ந்துருச்சு, சூப்பராக வளர்ந்துருச்சு.
ஆமாங்க,
அருமையா
போன் இங்கதான் இருக்குதுங்க.
தரையோட ஒட்டிட்டு இருந்துச்சு.
அருமையா இருக்குது, கொழு கொழுன்னு.
போன் இங்கதான் இருக்குது.
டேய் டேய் கையை கடிக்க கவுனர்
ஏ கையை கழிக்காத
ஏய் போ, ஃபர்ஸ்ட் சுபாஷ் ஊசி போட்டு.
போ அந்த பக்கம். இங்கே பாருங்க. ஏய் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? மொட்டு வைக்குதுங்களா? சலக்குட்டி. ம் இதுக்கெல்லாம் இந்த ரெண்டு இந்த ரெண்டு பெரிய சே அம்மா. ஏய்
சாமி.
ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு, போய் மருந்து வாங்கிட்டு வந்துடலாம். எத்தனை மருந்து இருக்குன்னு தெரில, போய் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இருக்கிறது எல்லாமே வாங்கியாச்சு, பையில் புக்கு வாங்கியாச்சு. அவர் இன்னுமே இங்கே பா பாண்டிச்சேரியிலலாம் வந்து கேட்டாங்களாமே மருந்து இல்லைன்னாங்களாமே. இன்றைக்கி தான் வந்துச்சுன்னு சொன்னார், நேற்று சாயந்தரம் வந்துச்சுன்னு சொன்னார். மொத்தமாக வாங்கியாச்சுங்க. நீ அவர்கிட்டயே நீ இல்லை, நீ இருக்கிறதாம்மா அது கே ஆல்ரெடி கேட்டு வச்சுங்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. நீ அடுத்தது நீ ரெண்டு மூணு நாளில் வரும்னு சொல்லிக்கிறாரு. வந்தோடனே கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வாங்கிடலாம். இப்போ வாங்கினது ஆர்டர் போட்டவங்களுக்கெல்லாம் இப்போ போய் ஈவினிங் கொரியர் போட்டுறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, கிளம்பலாம். எங்கள் அம்மாவுக்கு ஒரு முட்டி தைலம் ஒன்று வாங்கினது.